கேகாலை மாவட்டத்தின் புகழ்பூத்த கல்லூரிகளில் ஒன்றான வரக்காப்பொல பாபுல் ஹசன் மத்திய கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு விழா கல்லூரியின் ஹாஜி அபுல் ஹசன் கேட்பர் கூடத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கல்லூரி அதிபர் ஜே எம் ராஃபில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வரக்காப்பொல கோட்ட கல்வி பணிப்பாளர் எம் ஏ நிலுகா முனவீர மற்றும் கேகாலை வலய கல்வி காரியாலயத்தின் tamil பிரிவு கல்வி பணிப்பாளர் எம் ஐ அதாவுர் ரஹ்மான் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பல்துறைகளில் சாதனை படைத்த மாணவர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பல்கலைக்கழகம் தெரிவான மாணவர்கள், கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் சிறப்பாக சித்தியடைந்த மாணவர்கள், ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தவர்கள், விளையாட்டு மற்றும் கலை கலாசார துறைகளில் சாதனை படைத்த மாணவர்களும் அதிதிகளினால் கௌரவிக்கப்பட்டனர். கல்லூரியின் பிரதி அதிபர் எம் ஆர் எஃப் ரசீனா, உதவி அதிபர் ஜே எம் ரிஸ்வான் உட்பட ஆசிரியர்கள், முன்னாள் அதிபர்கள், அயல் பாடசாலை அதிபர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பழைய மாணவர் சங்கம் உள்ளிட்ட பழைய மாணவிகள் சங்க உறுப்பினர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன.
தொடர்ந்தும் உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். நாம் எதற்காக இந்த பயணத்தை ஆரம்பித்தோமோ அது நிச்சயம் நிறைவடையும். கூடிய சீக்கிரம் அந்த இடத்திற்கு இந்த இடம், இந்த பாடசாலை உயர்த்தப்படும் என்பதை நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். நான் இதன் பயணத்தை தொடர்ந்திருக்கின்றேன்.